தேடியுனைச் சரணடைந்தேன் தேச முத்திமாரி, கேடதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய். தேடியுனைச் சரணடைந்தேன் தேச முத்திமாரி, கேடதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய். பாடியுனைச் சரணடைந்தேன் பாசமெல்லாம் களைவாய், கோடிநலம் செய்திடுவாய் குறைகளெல்லாம் தீர்ப்பாய். கோடிநலம் செய்திடுவாய் குறைகள் எல்லாம் தீர்ப்பாய். தேடியுனைச் சரணடைந்தேன் தேச முத்திமாரி, கேடதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய். கேடதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய். எப்பொழுதும் கவலையிலே இணங்கி நிற்பான் பாவி, எப்பொழுதும் கவலையிலே இணங்கி நிற்பான் பாவி. ஒப்பியுனது ஏவல் செய்வேன் உனதருளால் வாழ்வேன். ஒப்பியுனதேவல் செய்வேன் உனதருளால் வாழ்வேன். சக்தியென்று நேரமெல்லாம், சக்தியென்று நேரம் எல்லாம் தமிழ் கவிதை பாடி. சக்தியென்று நேரம் எல்லாம் தமிழ் கவிதை பாடி. சக்தியென்று நேரம் எல்லாம் தமிழ் கவிதை பாடி. பக்தியுடன் போற்றி நின்றால் பயமனைத்தும் தீரும். பக்தியுடன் போற்றி நின்றாய் பயமனைத்தும் தீரும். தேடியும் தேச முத்திமாரி, கேடதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய். கேடதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய். ஆதாரம் சக்தி என்றே அருமறைகள் கூறும். யாதானும் தொழில் புரிவோம் யாதுமவன் தொழிலாம். ஆதாரம் சக்தி என்றே அருமறைகள் கூறும். யாதானும் தொழில் புரிவோம் யாதுமவன் தொழிலாம். துன்பமே இயற்கையெனும், துன்பமே இயற்கையெனும் சொல்லை மறந்திடுவோம். துன்பமே இயற்கையெனும் சொல்லை மறந்திடுவோம். இன்பமே வேண்டி நிற்போம் யாவும் அவர் தருவார். இன்பமே வேண்டி நிற்போம் யாவும் அவர் தருவார். தேடியுனைச் சரணடைந்தேன் தேசமுத்தி மாரி கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். நம்பினால் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. நம்பினால் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிகவரம் பெறலாம். நம்பினால் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிகவரம் பெறலாம். அம்பிகையை சரண் புகுந்தால் அதிகவரம் பெறலாம். அம்பிகையை சரண் புகுந்தாய் அதிகவரம் பெறலாம். தேடியுனைச் சரணடைந்தேன் தேசமுத்தி மாரி கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். தேடியுனைச் சரணடைந்தேன் தேசமுத்தி மாரி. உனை சரணடைந்தேன் தேசமுத்தி மாரி. தேசமுத்தி மாரி, தேசமுத்தி மாரி.